வணக்கம் நண்பர்களே. எனக்கு முன்னாடி என் மனைவி இறந்து போக வேண்டும் என்று ஒரு கணவர் நினைப்பதும், ஒரு ஆண் அவர் கணவராக ஸ்தானம் எடுத்திருக்கிறார் நினைப்பதும், அதற்கு பின்னால் இருக்கும் ஒரு பெரிய காதல் கதையும் ஒரு அப்பாவின் கதையாக இந்த காதலர் தினத்தில் சிறப்பு பதிவாக நான் நினைக்கிறேன். சற்று விரிவான வீடியோ தான், பொறுமையாக கேளுங்கள். ஒரு காதலுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாழ்க்கையோட கடைசி துளி வரைக்கும் அதை அனுபவித்து பார்க்கணும். அந்த காதலை அனுபவித்து கடைசி துளி வரை, சரி, வாழ்க்கையின் கடைசி துளி வரை. 1980களில் ஒருத்தருடைய நிஜ கதை தான் இது. 1980களில் 20 ஆரம்பம் வச்சுக்கோங்களேன், 20 வயசு ஒரு இளைஞன் வில்லிவாக்கம், சென்னை வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறார். கையில் ஒரு சாப்பாட்டு பை, ஆவடியில் இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறார். நிறைய மாதமாக இருக்கிற தன்னுடைய காதல் மனைவியை பற்றி யோசிச்சுக்கிட்டே ட்ரெயினை பிடிச்சிட்டு வேலைக்கு போகிறார். அப்போ வீடு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறப்போ வீட்டில் மனைவி இருப்பான்னு எதிர்பார்த்தா கான்ஸ்டபிள் இருக்கார், போலீஸ் கான்ஸ்டபிள். என்ன மனைவி இல்லை, ஆனால் ஸ்டேஷனில் தம்பி உங்கள் வீட்டம்மா ஸ்டேஷனில் இருக்காங்க, நீங்கள் அங்கே வந்து சேருங்கன்னு சொல்லிவிட்டு அவர் கிளம்புறார். இது எந்த ஒரு ஆணுக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஏன் என் வீட்டம்மா ஸ்டேஷன் போகிறாங்க? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீட்டுக்கு இவர் உடனே போலீஸ் ஸ்டேஷன் போகிறார். அங்கே அவங்க வீட்டம்மா ஸ்டேஷன் முன்னாடி இதில் நின்றுட்டுருக்காங்க. என்னம்மானா உள்ளே போங்க தெரிஞ்சுக்குவீங்கன்னு உள்ளே போய் பார்க்குறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் அவருக்கு முன்னாடி இவருடைய மாமனார், அந்த இளைஞனுடைய மாமனார் அங்கே நின்றுட்டுருக்கிறார், சாரி உட்கார்ந்துருக்கார். அவரை சுற்றி ஒரு 4 அடியாட்கள். அப்போது அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, தம்பி இவரோட பொண்ணை நீங்கள் இழுத்துட்டு வந்துட்டியாமே அப்படின்னு. இல்லை, நான் முறையாக கல்யாணம் தான் பண்ணிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ அங்கே அவருக்கு ஏற்கனவே இருக்கிற ஒரு அகங்காரம், ஆடியாட்கள் இருக்கிற ஒரு தைரியம் அப்படின்லாம் பார்த்துட்டு தான் அவர் கொஞ்சம் ஆக்ரோஷப்பட்டு அடிக்க போகிறார். யார்? அந்த மாமனார் வந்து அந்த இளைஞனை. எந்த வசதியும் இல்லாத பிச்சைக்காரனி, ஒரு எது கிடையாது, என் பிள்ளையை வந்து மறைச்சி வச்சுருக்கிற அப்படின்ட்டு தான் மறைச்சி வச்சுருந்த ஒரு பொருள் எடுக்கிறார். அது வந்து ஆயுதம். அப்போ சுற்றி இருக்கிறவங்க இந்த நேரத்தை எதிர்பார்த்து தான் தாக்குறதுக்கு ரெடி ஆகிறாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து, என்ன பண்ணுறீங்க, மிரட்டி அனுப்பு தானே சொன்னீங்க, இந்த மாதிரிலாம் வேலை செய்யக்கூடாது, எல்லோரும் வெளியே போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றார். இவர் வெளியே வர்றார். இந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த பையன் வெளியே வர்றாப்புல. இப்போ அவர் மனைவி கண்ணீரோட என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. இதுதான் உள்ள நடந்ததுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் போய் 2 சோடா கொடுங்கன்னு வாங்குறாரு. வாங்கிட்டு அந்த சோடாவை கீழே ஊற்றிட்டு அந்த 2 பாட்டிலையும் உடைச்சிடுறாரு, ஒன்றாக்குறாரு. வாங்கடா யாராக இருந்தாலும் அப்படின்றார். அவங்க மாமனார் இப்போ வண்டியில் ஏற போகிறார். எது வந்தாலும் நான் பார்த்துக்கலாம், அங்கேயே பார்த்துக்கலான்ட்டு. அப்போது அந்த வண்டியில் ஏற போனவர் ஒரு நிமிஷம் நின்று பார்க்குறாரு. இந்த இடம் அவ்வளோ சரியான இடம் இல்லைன்னு அவருக்கு தோணுது. எது வேணாலும் அசம்பாவிதம் நடக்கலாம் அப்படின்னு. கூட வந்தவங்களை இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலான்னு எடுத்து போயிடுறாரு. இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த அந்த தம்பி, அந்த பையனுக்கும் அந்த இளைஞனுக்கும் அந்த பொண்ணுக்கும், அந்த பெண் வந்து 10 மாதம் கர்ப்பமாக இருக்குது, நிறை மாதம் கர்ப்பிணி வச்சுக்கோங்க. இது ஒரு சம்பவம். இது அந்த குழந்தையை பிறந்து அந்த குழந்தைக்கு 10 வயசு ஆகிற வரைக்கும், அதாவது இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதில் என்ன ஒரு முன்கதை சுருக்கம்னா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு கிராமம், அங்கே கல்யாணம் பண்ணும்போதே காதலிக்கும் போதே எதிர்ப்பு இருந்திருக்கு. ஆனால் கல்யாணம் பண்ணிவிட்டா அவர் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த பையன் கல்யாணமே பண்ணியிருக்காரு. பொண்ணு விதவையாயிருன்னு தந்தை விரும்புவார்னு சொல்லி பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஆள் அதுக்கு இந்த இப்போ நான் சொன்ன சம்பவம் நடக்கிற வரைக்குமே அந்த எண்ணங்கள் மாறல அவருக்கு. இன்னொன்று, அந்த குழந்தை பிறந்து 10 வயசு, கிட்டத்தட்ட 10 வயசு பேரன் இருக்கிறான்றது கூட அவர் பார்க்காம தான் அந்த தாக்குதலை நடத்துறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறார் அவர். இதில் எனக்கு என்ன இதுனா, சரி இதை முடிச்சிடுறேன், இந்த ஸ்டோரியை முடிச்சிடுறேன். இவங்க இதோட முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இங்கே தான் வருது. என்ன, ஒரு நாள் இவர் புல்லட்டில் போயிட்டுருக்காரு. இந்த காதல் திருமணம் பண்ண இந்த திருமணம் பண்ணி பிள்ளைகள் இருக்குல்லையா, அந்த ஒரு புல்லட்டில் போயிட்டுருக்காரு குடும்பத்தோட. அப்போது எதிர்த்தாப்புல வந்து பஸ் வந்து உரசிடுது. இவர் காயம் அந்த விபத்தில் இவருடைய விபத்து நடந்தது தான் இவர் தெரியுது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் காலு பாதத்தில் பாதியை காணும், வலது காலில் கொஞ்சம் வேதனைப்படுறாரு. ஒய்ஃபு எங்கன்னு பார்த்தா அவங்க நடந்த சம்பவத்தினால அதிர்ச்சியில் பழமை நினைவுகள்லாம் மறந்துடுறாங்க, அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு காயம் பெருசாக ஒன்றும் இல்லை, ஊனமாகிற அளவு காயம் இல்லை. ஆனால் அவங்க நினைவிழந்து நிற்கிறாங்க. பையன் ஏதோ சின்ன சின்ன காயங்களோட தப்பிச்சிடுறாரு. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, அப்பமும் அவங்க கன்சீவாக இருந்திருக்காங்க, பிரசவம் நடக்குது. அந்த விபத்தில் எதுவுமே அவங்களுக்கோ அந்த குழந்தைக்கோ எந்த ஒரு பெரிய பாதிப்பு இல்லாமல் குழந்தை பிரசவம் நடந்துருது. ஸோ இரண்டாவது குழந்தை, தாய் நினைவுற்று இருக்கிறாள். இவருக்கு பாதி பாதம் இல்லை. ஆனால் அரசு ஊழியர்னால வேறு ஏதோ ஒரு இதில் பிழைச்சிக்கிறார். பொருளாதார ரீதியாக அவருக்கு கஷ்டமான பிழைக்கிறார். அதுக்கப்புறமும் அந்த தகப்பன், அந்த பொண்ணோட தகப்பன் வந்து இதை எப்படி அப்படி பண்ணணும் இப்படி பண்ண நினைக்கிறார். அப்புறம் அவர் இறந்து போகிறார். முடியாது. ஒரு பக்கம் நினைவு இழந்த மனைவி, புதுசாக பிறந்த குழந்தை, இந்த ஏற்கனவே உள்ள பையன். அப்போ அந்த புதுசாக பிறந்த குழந்தை தன்னுடைய அண்ணன் மடியிலும் அப்பாவின் மடியிலும் தான் வளர்கிறது. காரணம், குழந்தை வளர்ப்பு என்பதை கூட அந்த பெண் மறந்து விடுகிறாள். அந்த பெண்ணுக்கு எந்த நினைவும் இல்லை. அந்த ஆண் நினைத்திருந்தால் ஏதோ ஒரு காரணங்களை காட்டியோ, ஏதோ ஒரு காரணங்களை கூறியோ, அல்லது சட்டப்படி என் மனைவிக்கு நினைவிழந்து விட்டது, அவருடைய நினைவுகள் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட வேறு கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. அவர் செய்த பிரார்த்தனை தான் இந்த குழந்தைகள் வளர்கிறது, பெரிய பிள்ளைகளாகிறது, ஏதோ புரிந்து கொள்கிறது வைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொல்லுகிறார், எனக்கு முன்னாடியே என் மனைவி இறந்து போக வேண்டும். காரணம், என் மனைவியை நான் இவர்களிடம் விட்டு செல்லக்கூடாது. யாரிடம்? குழந்தைகளிடம். என்னை போல் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று கூற முடியாது என்று வேதனையோடு பிரார்த்தனை செய்கிறார். அவர் நினைத்தது போலவே நடக்கிறது. அவர்கள் அந்த குழந்தை, அவர் அந்த இளைஞன் உயிரோடு இருக்கும்போதே அந்த பெண் இறந்து விடுகிறாள். இதைத்தான் இந்த வீடியோனுடைய முதலில் சொன்னேன். என்ன, கடைசி வரை, வாழ்க்கையின் கடைசி துளி வரை அந்த காதல் நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு இது மாதிரி சம்பவங்கள் நடக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அந்த காதலுடைய ஆழம் அப்போதுதான் உங்களுக்கு புரியும் என்று சொல்வார்கள் என்று பொதுவான கருத்து. அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் தலைப்பு. எனக்கு முன்னாடி என் மனைவி இறந்து விட வேண்டும். காரணம், வேறு யாருடைய பாதுகாப்பிலோ யாருடைய அரவணைப்பிலோ அந்த பெண் வாழ்க்கை மீதி வாழ்க்கை கடத்தும் ஒரு கஷ்டம் வந்துவிடக்கூடாது என்று ஒரு ஆண் நினைத்து சென்ற கதை, ஒரு அப்பாவின் கதை இது. அதுபோலவே அது நடந்திருக்கிறது. இறைவனுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். ஸோ காதலர் தினத்தில் காதலருடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வது என்பதை இளம் காதலர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அப்பாக்களுக்கும் காதல் உண்டு. அவர்களும் அவருடைய காதலை கடந்தான் வந்திருப்பார்கள். சிலருக்கு காதலே மனைவியாக மாறியிருக்கும். அவரவர் வாழ்க்கை, அவரவர் தீர்மானம், அவரவர் விதி, அவரவர் கர்மா. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.